Hi friends, welcome to Salem Padma Samayal. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா புடலங்காயே பிடிக்காது. அப்படி கூட்டு வச்சாலும் சப்புன்னு இருக்குது, நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு காரசாரமான பொரிச்ச கூட்டு வச்சிங்கன்னா சாப்பாடு எவ்வளோ போட்டாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். நான் கடலைப்பருப்பு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏற்கனவே 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். நான் இதை வந்து பேனில் ஃபஸ்ட்டு சேர்த்துட்றேன். இப்போ சேர்த்துட்டு இப்போது இதுக்கு தண்ணி மூழ்கிற அளவுக்கு வச்சுட்டு இது ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ கடலைப்பருப்பு பாருங்கள், நான் ஒரு அரை வேக்காடு அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நான் இதில் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். ஏன்னா நம்ம முன்னாடியே சேர்த்தோன்னா பாசிப்பருப்பு சீக்கிரம் வெந்துடும், கடலைப்பருப்பு வேக டைம் ஆகும். உங்களுக்கு இதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னு நீங்கள் டைரெக்டாக வந்து பருப்பு காயெல்லாம் இதில் குக்கரில் போட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துடலாம். இப்போ இது கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் வந்து புடலங்காய் இந்த மாதிரி 2 எடுத்துருக்கேன். இது அளவு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு புடலங்காய் வச்சுருக்கேன். இப்போ நாம் இதை கட் பண்ணிக்கலாம். நாட்டு புடலங்காய் வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி சன்னமாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இதில் இந்த புடலங்காயை சேர்த்துறேன். இந்த புடலங்காயும் சேர்த்துட்டு நல்லா வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போது மறுபடியும் மூடி வச்சு இந்த காய் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நான் தனியாக ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிறேன். கடாயில் பாருங்கள், 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகு, 3 காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன். இப்போ இது வந்து வறுத்துக்கலாம். கொஞ்சம் பொண்ணு வறுவலாக இருக்கணும். இப்போ இந்த பருப்பு பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் இதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன் தனியாக. இப்போ இந்த வறுத்த பருப்பு மிளகாய் இதில் போட்டிருக்கேன். இதில் நான் 1/4 முடி அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நான் மறுபடியும் பாருங்கள், ஸ்டவ் மேலே இந்த காயை வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம்.
தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இது ஒரு 3 நிமிஷம் நல்லா அப்படியே வேகட்டும் கலந்து. இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை நான் எடுத்து வச்சுட்டு இதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். இப்போ பாருங்கள், தாளிக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். இப்போ கடுகு பொரியுது. நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்துறேன். ஒரு சிலர் பொரிச்ச கூட்டுக்கு வெங்காயம் போட மாட்டாங்க. எனக்கு இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க, வேணான்னா விட்டுருங்க. இது கூடவே நான் கொஞ்சமாக பெருங்காய பொடி வச்சுருக்கேன். பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பருப்பெல்லாம் போட்டு நம்ம வைக்கும்போது இது சேர்த்துட்டா நல்லாயிருக்கும். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கட்டும், அப்புறம் தாளிப்பை எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தாளிப்பை இந்த கூட்டில் ஊற்றிடலாம். இப்போ இந்த கூட்டில் நம்ம இந்த தாளிப்பை சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக மல்லி இலை போட்டு இறக்கணும்னா சூப்பராக நம்ம காரசாரமான பொரிச்ச கூட்டு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.